நேர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனுதினமும் ஆண்டவனே துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில எதை கண்டு இவங்க பயக்கவே மாட்டாங்க தைரியமான குணத்துக்கு இவங்க சொந்தக்காரங்களா இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடைய கூடியவங்களா இவங்க இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்முடைய மீனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியால வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குதுங்க ஒரு மனிதன் சரிவை நோக்கி விழுந்தா அப்படின்னா எழுந்து நிற்பது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கறத மீனம் ராசிக்காரங்க உணர்ந்தவங்களா இருக்காங்க இந்த நேரத்துல மனசுல இனம் புரியாத பயோ நெகட்டிவான எண்ணங்கள் வயிறு மற்றும் நெஞ்சு பகுதியில் உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தாய் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க வேலை இல்லாமல் இருத்தல் தொழில்ல மந்த நிலை போன்ற பண ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கிரக நிலைகள் சரியில்லாத போது பிரபஞ்சத்தின் உதவியால நல்லதா அடைய உங்க வாழ்க்கையில உங்களால மட்டும் தாங்க முடியும் மீனம் ராசிக்காரங்க மனதை வலிமையாக வைத்துக் கொள்ளணுங்க மனம்தான் இந்த ராசியின் அடிப்படை ஆதாரமா இருக்கு மனதை சரி செய்வதன் மூலமா வாழ்க்கையும் மாற்ற முடியுங்க வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க மன ரீதியாக சரியான முயற்சிகளை நீங்க எடுக்க வேண்டுங்க எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவான எண்ணங்களை மனசுல நினைக்க வேண்டாங்க என்னால இந்த செயல செய்ய முடியாது என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது என் வாழ்க்கையில இன்பம் வராது அப்படின்னு நெகட்டிவான எண்ணங்களை உங்களுடைய மனசுல நீங்க நினைக்காதீங்க ஏலரசனி காலத்துல சோதனைகள் கஷ்டங்கள் ஏற்பட்டு அதை பற்றியே யோசிச்சு நொடிந்து போக நீங்க இருந்தீங்க கெட்ட நேரம் முடிந்தும் அதே சூழ்நிலையில நீங்க இருக்க கூடாதுங்க சின்ன சின்ன நல்ல விஷயங்களை மனசுல விதைப்பதன் மூலமா நல்ல அதிர்வலைகளை உங்க வாழ்க்கையில நீங்க உருவாக்க முடியுங்க என்னால இந்த செயல செய்ய முடியும் என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் என்னால வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு நல்ல எண்ணங்களை உங்களுடைய மனச நினைங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் அதிகாலையில மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள அலாரம் இல்லாம உங்களுக்கு விழிப்பு வருது அப்படின்னா பிரபஞ்சத்தின் சக்தி உங்களை அழைக்குது அப்படின்னு அர்த்தங்க அந்த நேரத்துல நீங்க கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நல்ல காட்சிகளை மனதுல பதிய வைங்க இது உடல் முழுக்க சந்தோஷத்தை பரவ செய்யுங்க இதுவரை கண்ணில் படாத வழிகளும் வாய்ப்புகளும் உங்க வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்குங்க ஒவ்வொரு விடியலும் நமக்கானதா விடியுது அப்படிங்கறத நீங்க உணர போறீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க எந்தெந்த விஷயத்துக்கு மனதார நன்றி சொல்றீங்களோ அந்தந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப உங்களை தேடி வருங்க இந்த வார்த்தைகள் உங்களுடைய மனசாட்சி தாங்க உங்கள் ஆள் மனதுல மாற்றத்தை ஏற்படுத்தும் நிச்சயமா நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா ஆடைகளை உடுத்துறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க சந்தோஷமும் நிம்மதியும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலைச்சிரك போகுதுங்க நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியே சேர்ந்தவங்களாய் இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கனா கடகம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மீனம் ராசியில பிறந்தவங்க

மீனம் ராசிக்காரளே இந்த மாதம் உடல் உபாதைகள் அகலப் போகுதுங்க எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்க போகுது பகணத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க தாயின் உடல் நிலையிலே கவனமா இருந்துக்கோங்க திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிக்கப் போறீங்க உங்க வாழ்க்கையில தடை தாமதங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல தூளி கூட இடம் கிடையாதுங்க எந்த ஒரு வேலைய செய்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கோங்க தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க பணவரத்து அதிகமா இருக்கும் பாக்கிகள் எல்லாமே வசூலாயிரும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் உழைப்புக்கேற்ற தாமதமா கிடைக்குங்க குடும்பத்துல சூழ்நிலை காணப்படுங்க உறவினர்கள் வருகை இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் கலை துறையினருக்கு படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் மாணவர்களுக்கு மிகவும் கவனமா இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க மீனம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தைரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க பஞ்சம ஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு சப்தவஸ்தானத்தில் நம்மளுடைய சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க ஐன சைன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களும் காணாம போகப் போகுது மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கையில தடை தாமதம் துன்பம் கண்ணீருங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் மீனம் ராசி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க நீங்க இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர் கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க பார்த்தீங்கன்னா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு நெய் தீபம் ஏற்று வழிபாடு செய்யுங்க உங்க கையில செல்வம் சேருங்க கல்வியில மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க உண்மையான நபர்களை ஈர்க்கக்கூடிய விசை உங்ககிட்ட இருக்கணுங்க உடற்பயிற்சி உடல் ரீதியா மட்டுமில்லாம மன ரீதியாகவும் மாற்றத்தை ஏற்படுத்துங்க அதனால தினமும் நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க உங்களுடைய மனசை தெளிவா வச்சுக்கோங்க தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலமா உங்களுடைய மனநிலையில தெளிவு வருங்க பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மன வலிமை உங்க மனசுக்கு வந்துருங்க எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியுடன் தொடங்கினா நிச்சயமா அந்த விஷயத்துல உங்களால வெற்றி அடைய முடியுங்க உறவுகள் கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க உங்க வாழ்க்கையில மத்தபடிக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புரட்டாதி நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுறது நல்லதுங்க தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க போகுது அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது போது கவனமாக இருந்துக்கோணுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயரதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க உங்கள் குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க கணவன் மனைவி பிரச்சனை ஒற்றுமையான வாழ்க்கையை போறீங்க உங்களுடைய குழந்தைகளின் மூலமா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறுங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல இருந்த மன கசப்புகள் எல்லாமே காணாம போகக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய குடும்பத்தோட தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர மனசுல நிம்மதியோட இருக்கிறவங்க தாங்க கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் இருந்த போட்டிகள் எல்லாமே களைய போகுதுங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கன்னாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களுமே காணாம போயிருங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பச்சை நிறம் ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு நான்குங்க அதிர்ஷ்டம் திறக்கூடிய திசைகள் தென்மேற்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலருங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமைங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில உங்கள் எண்ணம் போல நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்